எதிர்க்கட்சியினர் அதிக ஆசனங்களை பெற்றுள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் வரவு செலவு திட்டத்தை தோற்கடிக்கும் நடவடிக்கை கடந்த சில நாட்களாக முன்னெடுக்கப்பட்டிருந்தன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த போதிலும் நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் ஒத்திவைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் தற்போதைய அரசாங்கமே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த நடவடிக்கை எடுத்திருந்தது. பல ஆண்டுகளாக முடங்கியிருந்த கிராமிய மட்டத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய அபிவிருத்தி நடவடிக்கைகள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் உள்ளூராட்சி மன்றங்கள் ஸ்தாபிக்கப்பட்ட பின்னரே மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டன. ஊவா பரணகம பிரதேச சபையில் 20 ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி கட்சி பெரும்பான்மையாக பெற்றிருந்தாலும் எதிர்க்கட்சி கூட்டணிக்கு இங்கு 21 ஆசனங்கள் காணப்படுகின்றன. 21 ஆசனங்களை கொண்ட எதிர்த்தரப்பினர் தேசிய மக்கள் சக்தி கட்சியினால் சபைக்கு சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தை தோற்கடித்தன. கடந்த 13ஆம் தேதி தேசிய மக்கள் சக்தியின் ஆளுமைக்குட்பட்ட தொடங்கொட பிரதேச சபையின் முதலாவது வரவு செலவு திட்டத்தையும் எதிர்க்கட்சி கூட்டணி தோற்கடித்தது. ஐக்கிய மக்கள் சக்தி, பொதுஜன பெரமுன, சுயேட்சை குழு, தேசிய சுதந்திர முன்னணி, சர்வஜன அதிகாரம் மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியவையே வரவு செலவு திட்டத்தை தோற்கடிப்பதற்கு ஆதரவு வழங்கின.